சேர்ப்பது இருமுடி தலையினிலே, நின் தரிசனம் சபரிமலையினிலே. சேர்ப்பது இருமுடி தலையினிலே, நின் தரிசனம் சபரிமலையினிலே. கேட்பது சரணம் எனும் குரல்கள், கேட்பது சரணம் எனும் குரல்கள், உடன் கிடைப்பது வாழ்வினில் பல நலங்கள், உடன் கிடைப்பது வாழ்வினில் பல நலங்கள். 40 நாட்கள் நோன்பிருந்தேன், உன்னை பார்ப்பது பலனென பணிந்து வந்தேன். நாள்தோறும் நின்னையே நினைந்திருந்தேன், நாள்தோறும் நின்னையே நினைந்திருந்தேன். உன் நாமமே துணையென நடந்து வந்தேன், உன் நாமமே துணையென நடந்து வந்தேன். 40 நாட்கள் நோன்பிருந்தேன், உன்னை பார்ப்பது பலனென பணிந்து வந்தேன்.